ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சீரியல்லையுமே வந்து தீபாவளி கொண்டாட்டமும் களை கட்டிடுச்சு. நம்ம வீட்லேயும் தீபாவளி கொண்டாட்டம் களை கட்டிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து இன்னும் வரக்கூடிய வந்து எபிசோடு வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது. ஏன்னா வந்து குடும்பம் வந்து தனித்தனியாக பிரிய போகுது. குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து தனித்தனியாக பிரிய போகிறாங்க. இன்னும் கனியும் ஜாதகத்தை வந்து எடுத்துடுறாங்க நம்ம பாண்டியம்மா. எடுத்து என்ன பண்ண போகிறாங்க, எந்த குடும்பத்தில் வந்து எப்படியெல்லாம் பிரச்சனை இழுக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை முழுசாக பாருங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியம்மா திட்டத்தினால வந்து, அதாவது சவுந்தர பாண்டியனும் பாண்டியம்மாவும் திட்டம் போட்டிருக்காங்க. திட்டம் போட்டு வந்து இங்கே அதை இருக்கணும், கண்டிப்பாக வந்து அங்கே இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, கண்டிப்பாக இந்த வீட்டில் இருந்து என்னென்ன சொல்லி எனக்கு தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கா, அப்பப்போ தகவல் கொடுக்கா, அப்படி தகவல் கொடுத்தாதான்க்கா கண்டிப்பாக வந்து இந்த இவனை வந்து ஒரு வழி முடியும். ஏன்னா வந்து இவன் இருக்க இருக்க வந்து ரொம்ப பெரிய ஆளாக போயிட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வெறும் பையனுக்கு எவ்வளோ ஒரு கிசுமி எல்லாத்தையும் கரை சேர்த்துட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து சவுந்தர பாண்டியனும் பாண்டியம்மாவும் பேசிக்கிறாங்க. அதுக்கு ஒரு திட்டம் போடணும்னு சொல்லிட்டு பாண்டியம்மாவை அடிக்கிற மாதிரி வந்து ட்ராமா போடுறாங்க. ட்ராமா பாண்டியம்மாவை அடித்து வந்து சண்முக வீட்டுக்கு துரத்துறாங்க. சண்முக வீட்டுக்கு துரத்துறது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே வந்து வேகமாக வந்து பாண்டியம்மா அங்கே இருக்க போகிறாங்க. போய் வந்து அக்கா வெளியே வாக்கா, நீ எதுக்குக்கா இங்கே வந்து இருக்க, நீ வந்து இப்போ வெளியே வந்து ஆகணும்க்கா, இப்போ வெளியே வாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பார்த்து ரொம்பவே வந்து பாண்டியம்மா இருந்துக்கிட்டு நான் அங்கே வரமாட்டேன், இப்போ தான் என் மண்டையை உடைச்சா இன்னும் நான் மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. வரமாட்டேன்னு சொல்லும்போது வந்து இப்போ சரி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியம்மா வந்துட்டு சரி அங்கேயே இருந்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி சண்முகம் சொல்லிடுறாரு. சண்முகம் சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சண்முகம் வீட்டுக்குள்ளே வந்து பாண்டியம்மா நுழைஞ்சதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிறாங்க. அதாவது வந்து இந்த குடும்பத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை வந்து எப்படியெல்லாம் அழிக்கலாம், இந்த குடும்பத்தில் வந்து எப்படியெல்லாம் பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வழி கனியோட ஜாதகம் வந்து சிக்குது. கனியோட ஜாதகம் சிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தை வச்சு எப்படி வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் வந்து ஒரு வழியாக்கணும், கண்டிப்பாக வந்து ஒரு வழியாக்கி வந்து இன்னும் வந்து அவங்களெல்லாம் என்ன பண்ண போகிறோன்னு பாருன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் சண்முகம் வந்து இதெல்லாம் வந்து தெரியாமல் வந்து பாண்டியம்மாவும் நல்லவங்க நம்புகிறாங்க. பரணியும் ஒரு மாதிரி வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து பாண்டியம்மாவோட ஆட்டம் இன்னும் தான் ஆரம்பிக்க போது. இந்த குடும்பத்தில் வந்து பாண்டியம்மா வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு தங்கச்சியுமே வந்து குடும்பத்தை விட்டு விலக போகிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து பரணி தான் சொல்லி கொண்டு வரப்போ பரணி தான் கொண்டு வரும்போது இதனால வந்து பரணிக்கும் சண்முகத்துக்கும் இடையில வந்து பெரிய சண்டை வர. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியல்லேருந்து வந்து இப்போ வந்து ரத்னாவும் விலகிடுறாங்க. அதாவது ரத்னா கேரக்டர் நடிச்சிருந்த ரத்னா வந்து இப்போ வந்து அந்த கேரக்டர் வந்து விலகிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து புதிய ரத்னா வந்து யாரை கொண்டு வருவாங்கன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலை வந்து புதிய புதிய கதைக்களமும் இன்னும் கொண்டு வர போகிறாங்க. ஆனால் அது இந்த சீரியலை வந்து இந்த கதைக்களம் முடிஞ்சிரும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து புதுசாக வந்து வரக்கூடிய எபிசோடு வந்து இன்னும் நல்லாவே வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சண்முக குடும்பத்தில் வந்து இன்னும் வந்து பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த போகிறாங்க பாண்டியம்மா. அது மட்டும் இல்லாமல் பாண்டியம்மா வந்து இன்னும் என்னென்ன பிரச்சனையை ஏற்படுத்த போகிறாங்க, வீரா, பரணி, சண்முகம் எல்லாத்தையும் வந்து இந்த குடும்பத்துலேருந்து பிரிக்க வைக்க போகிறாங்க. இன்னும் தான் வந்து சூப்பரான கதைக்கிழமை இருக்குது. இன்னும் வந்து பாண்டியம்மாவோட ஆட்டமே ஆரம்பமாக போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.